தமிழ்நாட்டுல நடந்து முடிஞ்சிருக்கிற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சில வெற்றிகளை பதிவு செஞ்சிருக்காங்க vijay மக்கள் இயக்கம். இதுவரை வெளியான முடிவுகளின்படி புதுக்கோட்டை நகராட்சி 4வது வார்டுல போட்டியிட்ட பர்வேஷ், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சி 3வது வார்டுல போட்டியிட்ட மோகன்ராஜ், நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் நகராட்சியில போட்டியிட்ட வேல்முருகன், திருச்சி மாவட்டம் பூவாளூர் பேரூராட்சி 15வது வார்டுல போட்டியிட்ட மேனகா, விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சி 21வது வார்டுல சுயேட்சை வேட்பாளரா நின்ன சைதானி முகமது கவுஸ் ஆகியோர் வெற்றி பெற்றிருக்காங்க. அதோட சென்னையில ஒரு வார்டுல அதிமுகவை பின்னுக்கு தள்ளி 2வது இடத்தை பிடிச்சிருக்காங்க vijay மக்கள் இயக்கம். நடிகர்கள் அரசியலுக்கு வர்றது ரொம்ப காலமாவே விவாதமாவே இருந்து வருது. இந்த நிலையில கொஞ்சம் கொஞ்சமா vijay மக்கள் இயக்கம் பெறும் இந்த வெற்றி கவனிக்கத்தக்கதாவே பார்க்கப்படுது. புதுக்கோட்டை நகராட்சியில 4வது வார்டுல வெற்றி பெற்ற முகமது என்ன பேசியிருக்காருன்னா, நான் vijay மக்கள் இயக்கத்தின் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட தலைவரா இருக்கேன். vijay மக்கள் இயக்கத்தின் பெயர்லயே போட்டியிட்டிருக்கணும். சின்னமும் கூட எங்களுக்கு கிடைக்கல. அதனாலதான் சுயேட்சையா போட்டியிட்டோம். வேட்புமனு தாக்கல் செய்ததுல இருந்தே மக்கள் கிட்ட இருந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது. இன்னும் சொல்ல போனா நான் கண்டிப்பா வெற்றி பெறுவேன்னு நம்பிக்கையா தான் இருந்தேன். ஏன்னா அவ்வளவு வரவேற்பு இருந்தது. அது போக என்னோட மாவட்டத்துக்கு உட்பட்டு பலரையும் தேர்வு செஞ்சு அனுப்பியிருந்தேன். இன்னும் முடிவுகள் வெளிவர வேண்டியிருக்கு. நம்பிக்கையோட காத்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இரண்டாம் இடம் பெற்ற அறிவுச்செல்வி vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்த சுயேட்சை வேட்பாளர் ஆவார். நிலவரசி துரைராஜுக்கு கடும் போட்டியா இருப்பார்னு ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டாங்க அதிமுக வேட்பாளரான லட்சுமி கோவிந்தசாமி. ஆனா தேர்தல் முடிவுகள் வெளிவரும்போது லட்சுமி துரைராஜ் வெறும் 1137 வாக்குகள் மட்டும்தான் பெற்றிருந்தாங்க. 7122 வாக்குகள் பெற்ற நிலவரசிக்கு அடுத்த இடத்துல இருந்தாங்க vijay மக்கள் இயக்கத்தை சேர்ந்த சுயேட்சை வேட்பாளரான அறிவுச்செல்வி. அவர் பெற்ற வாக்குகளோட எண்ணிக்கை 5112. இது தொடர்பா அறிவுச்செல்வி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட கணவர் முன்பே இந்த வார்டோட உறுப்பினராக இருந்தார். அவருக்கு இந்த வார்டோட பிரச்சனை நல்லாவே தெரியும். ஆனா இந்த முறை என்னோட கணவர் போட்டியிட முடியாததுனால நான் போட்டியிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட என் கணவர் அரசியல் செல்வாக்கும் vijay ரசிகர்களோட வாக்குகளும் சேர்ந்ததால தான் இந்த வாக்கு எண்ணிக்கை சாத்தியமானதுன்னு சொல்லியிருக்காங்க. vijay மக்கள் இயக்கத்தோட சேர்ந்த பிறகு எங்களுக்கு வரவேற்பு அதிகரிச்சதையும் உணர முடியுதுன்னு தெரிவிச்சிருக்காங்க.
உள்ளாட்சி தேர்தலில் திமுக, அதிமுக என பெரிய கட்சிகள் மல்லுக்கட்ட சத்தமே இல்லாமல் போட்டியிட்டு கிராம அளவில் பஞ்சாயத்து பதவிகளை வென்றது vijay மக்கள் இயக்கம். இதில் 2 ஊராட்சி தலைவர்கள், 12 ஊராட்சி துணைத் தலைவர்கள் உட்பட 129 பேர் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்கள் அனைவரையும் பனையூரில் உள்ள அலுவலகத்திற்கு வரவழைத்து வாழ்த்து தெரிவித்தார் நடிகர் vijay. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை மத்திய மாநில அரசுகளிடம் கேட்டு நிறைவேற்றித் தர வேண்டும் என மக்கள் பிரதிநிதிகளிடம் vijay வலியுறுத்தியதாக நிர்வாகி புஸ்ஸி ஆனந்த் கூறியிருந்தார். இந்த சூழலில் வெற்றி பெற்றவர்களுடன் vijay எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகியுள்ளது. அடுத்த சில நிமிடங்களிலேயே இந்த புகைப்படம் தமிழகத்தில் பேசுபொருளானது.